ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆதியாகமம் 15வது அதிகாரம் 1வது வசனம், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஆண்டவராகிய தேவன் நமக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு நமக்கு கேடகமும் நமக்கு பலனுமாய் இருக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு காருண்யத்தை தருகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 5:12 சொல்கிறது, கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிறீர். இந்த காலை வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு காருண்யம் என்னும் கேடகத்தினால் நம்மளை சூழ்ந்து கொள்கிறாராம். காருண்யம் என்று சொன்னால் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் நிறைந்த காரியம். அப்போ ஆண்டவர் இந்த நாளிலும் அவர் நமக்கு கேடகமாய் காருண்யம் எனும் கேடகத்தினால் நம்மளை சூழ்ந்து கொள்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வசனத்தை பிடித்து நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அப்படியே செய்கிறார். இரண்டாவதாக 2 சாமுவேல் 22:36 ரட்சிப்பு உண்டு. ஆண்டவர் உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர். ஆண்டவர் ரட்சிப்பின் கேடகத்தை நமக்கு தருகிறார். மூன்றாவதாக விசுவாசம். எபேசியர் 6:16 விசுவாசம் எனும் கேடகத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். நாலாவதாக சங்கீதம் 91:4 அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். அப்போ ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு ரட்சிப்பின் கேடகத்தை ஆசிர்வாதத்தையும், காருண்யம் எனும் கேடகத்தின் ஆசிர்வாதத்தையும், விசுவாசம் எனும் கேடகத்தின் ஆசிர்வாதத்தையும், சத்தியம் எனும் கேடகத்தின் ஆசிர்வாதத்தையும் இந்த நாள் நமக்கு தருகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் வாக்கு பண்ணினபடியே இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த வார்த்தையின்படியே ஆசிர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசிர்வாதமான நாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட இருக்கிற நாள், உங்களோட வருகிற நாள், உங்களை நடத்துகிற நாள். அவர் நாமத்தை பற்றி கொள்ளுங்கள், அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் வையுங்கள், அற்புதத்தை பார்ப்பீர்கள். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.